சீதாபதே ரகுநாதா லக்ஷ்மண சகித ஸ்ரீராமச்சந்திரா ராஜா ரமணா மதுர மணிமகுடா ரகுகுல திலகா சுந்தர வதனா ஜனனி பிரியா ஸ்ரீராமா ஜனனி பிரியா ஸ்ரீராமா வைஷ்ணவி வாசா மதுராந்தகா சீதாபதே ரகுநாதா. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. நாம சுந்தரகாண்டத்தோட ரெண்டாவது படலத்துல இப்ப நாம அனுமாரோட பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா கடல் தாவு படலம் வெற்றிகரமாக முடிந்து விட்டது. இப்போ பவள குன்றில உட்கார்ந்துகிட்டு இருக்காரு ஆஞ்சநேய பெருமாள். அடுத்தது நாம பார்க்க போவது ஊர் தேடு படலம். ஏன்னா கடலை என்னமோ கடந்துட்டாரு ஆஞ்சநேய மகாபிரபு. ஆனா இப்போ ஊரை தேடணும் இல்லையா? அந்த ஊருக்குள்ள சீதாதேவி எப்படின்னு கண்டுபிடிப்பாரு அவரு. இப்ப நாம கண்டுபிடிச்சிடலாம் கூகுள் மேப் வச்சுக்கிட்டு. ஆனா அவருக்கு என்ன அடையாளம் இருக்க முடியும்? ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி சொல்லி அனுப்புறாரு, சீதா பிராட்டியானவள் இங்கே தெற்கு பக்கமாக இருக்கலாம், நீ போய் பார்த்து விட்டு வா அப்படின்னு அனுப்பி வைக்கிறாரு. சுக்ரீவனும் சொல்லி அனுப்புகிறான், அவன் தான் ராஜா கிஷ்கிந்தைக்கு. எல்லாரும் சொல்லி அனுப்பிடுறாங்க, வாழ்த்தி அனுப்பிச்சிடுறாங்க. கடலை என்னமோ கடந்து விட்டார் ஆஞ்சநேயர். ஆனா இப்போ ஊர்ல தேடணும் இல்லையா, சீதா பிராட்டியை எங்கே இருக்கின்றாள் என்று தனி ஒரு ஆளாக ரொம்பவும் உற்சாகமாகத்தான் இந்த வேலையை அவர் ஆரம்பித்தார். ஆனா பாருங்க, இப்போ உள்ள தேடலான்னு போறாரு. ஏன்னா இப்போ பார்க்கணும் நாம இலங்கை மாநகரத்தினுடைய சிறப்பு எப்படி இருந்ததாம் இலங்கை அன்றைய காலகட்டத்துல. எல்லார் வீடும் எப்படி இருக்குன்னா தங்கத்தை கொண்டு கட்டியிருக்கிறார்களாம், தங்கத்தாலான தூண்களாம். நவரத்னம்னு சொல்லுவோம் இல்லையா, மாணிக்கம், வைடூரியம், மரகதம், முத்து, பவழம், இதை வைத்து அலங்கரித்திருக்கிறார்களாம் அந்த தூண்களை எல்லாம். கண்ணை கவரும் விதமான அழகான தோற்றம். அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறதாம். எல்லாரும் ரொம்பவும் சந்தோஷமா இருக்காங்களாம். எங்கேயுமே அழுகை குரல் கேட்கவில்லையாம். எல்லா அரக்கரும் அரக்கியரும் ரொம்பவும் சந்தோஷமாக ஒரு விழாவை மேற்கொள்வதோ அல்லது இறைவனை கும்பிடுவதோ இப்படித்தான் இருந்தார்களே தவிர யாரும் சோகமாகவோ அல்லது சோர்வாகவோ அமர்ந்து காணவில்லையாம். அப்போ எப்படிப்பட்ட தவம் புரிந்திருக்க வேண்டும் ராவணன், எப்படிப்பட்ட ஒரு அற்புதமான வாழ்க்கை அவர்களுடையது.
அவரு தேடிக்கிட்டே வராரு. அப்போ என்ன நினைக்கிறாரு, சரி இவ்வளவு பெருசா இருக்கு இல்லையா இலங்கை மாநகரம், இதுல நாம சீதா தேவியை கண்டுபிடிக்கணும். வேலை என்னமோ ரொம்பவும் பெருசு. ஆனா அவரு சோர்வெல்லாம் அடையவில்லை. தேடி பார்க்கலாம்னு புறப்படுறாரு. அப்போ அந்த ஊர்ல கோட்டைன்னு பெருசா இருக்கும் இல்லையா? ஏன்னா ஒரு பெரிய மாநகரம்னாக்கா என்ன இருக்கும்? கோட்டை இருக்கும், அகழி இருக்கும் அல்லவா? அதை தாண்டித்தானே எதிரி நாட்டு வீரர் கூட உள்ள நுழைய முடியும். இவரா அப்போ சாயங்கால வேலை ஆரம்பித்து விட்டது. ஆனா அந்த இருள் ஆரம்பிக்கிறது இல்லையா? அப்ப கூட அரக்கர்கள்லாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்களாம், இயங்கிக்கிட்டே இருக்காங்களாம், ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்காங்களாம். இவரு பொறுமையா அமர்ந்துகிட்டு இருக்காரு. ஏன்னா நாம உள்ள நுழைஞ்சு நம்மளை யாராவது கைது பண்ணி நாம வந்த வேலை தடைப்பட்டு போச்சுதானா எப்படி? ஏன்னா நம்மளை தூதனா தான் அனுப்பிச்சிருக்காங்க. அதனால முதல்ல என்ன பண்ணணும், அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்கணும். இப்போ கொஞ்சம் வெளிச்சமா இருக்கு இல்லையா? இப்ப போய் தேடனா கண்டுபிடிச்சிடுவாங்க இல்லையா? ஏன்னா அங்க நிறைய காவல்காரர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அதனால பொறுமையா உட்கார்ந்துகிட்டு இருக்காராம். எப்போ சாயங்கால வேலை வரும், எப்போ நிலவு உதிக்கும்னு அமைதியா உட்கார்ந்துகிட்டு இருக்காராம். இப்போ நிலவு உதிச்சதாம். அது எப்படி இருக்குன்னு சொல்றாரு கவி சக்கரவர்த்தி கம்பர். அறம் முளைத்தது போல இருக்கிறதாம் வானத்துல. இந்திரனுக்கு நல்ல வாழ்க்கை துவங்கி விட்டதாம். அதனுடைய அறிகுறி தான் இந்த நிலவு தோன்றி விட்டதாம். எப்படி சொல்றாரு பாருங்க தன்னுடைய கருத்தை. ஏன்னா இதுக்கு நாள் வரைக்கும் இந்திரனுக்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா இவனும் இலங்கேஸ்வரன் அரக்கன், இவனுடைய வாழ்க்கையினால அவனுக்கு பாதிப்பு தானே. அரக்கர்கள் நல்ல வாழ்க்கை வாழ்ந்துட்டாங்கனாக்கா தேவர்களால எப்படி பொறுத்துக்க முடியும்? ஏன்னா இவங்க ரொம்பவும் கொடுமை பண்ணுவாங்க இல்லையா? அதனால அறம் முளைத்தது போல நிலவு உதித்ததான். அப்போ ஆஞ்சநேய பெருமான் என்ன பண்றாராம், சரி நாம வந்து நம்முடைய உருவை சுருக்கி கொள்ளலாம் அப்படின்னு ஒரு சின்ன உருவை எடுத்துக்கொண்டாராம். ஏன்னா அவர் கடலை கடக்கும் போது ஒரு பெரிய உருவம் எடுத்தாரு, இப்போ சின்ன உருவத்தை எடுத்துக்கிறாரு. இப்போ நாம ஒண்ணு நினைக்கலாம், என்னன்னா ஆஞ்சநேய மகாபிரபு ஒரு யோகி, அவருக்கு அஷ்டமா சித்திகளும் வசப்பட்டு விட்டது. இதை நாம எப்படி நிரூபிக்கலாம் பாருங்க. அவர் முதல்ல எப்படி புறப்பட்டாரு, ராமபாணம் போல புறப்பட்டாருன்னு சொன்னோம். நாம ஏன் இங்க ராமபாணம் போல புறப்பட்டாருன்னு சொல்லணும்? ஏன்னா ராமர் கோதண்ட வில்லுல பூட்டி ஒரு அம்பை எய்தார் என்று சொன்னால் அது தோல்வி அடைந்ததே கிடையாதாம். அப்போ சரியாதானே சொல்லியிருக்காங்க. இவர் புறப்பட்ட அந்த நிகழ்வு நடக்க இருக்கிறது, அதனுடைய அறிகுறி தான் இப்போ அவரு இங்க உட்கார்ந்துகிட்டு இருக்காரு. பவளக்குன்றுல இருந்து கிளம்பி இப்போ ஊர்காவலை பார்க்கிறார். சரி, ஊர்க்காரர்கள்லாம் இவ்வளவு காவல் காக்குறாங்களேன்னு சொல்லிட்டு பொறுமையா பார்க்கிறாராம். தன்னுடைய உருவை சுருக்கி கொண்டாராம். இப்போ என்ன பண்றாரு, கோட்டை அகழியெல்லாம் பார்த்துக்கிட்டே போறாராம். ஏன்னா அவருக்கு இப்ப பாருங்க பிக்னிக் வந்தா போல இருக்கு போல. அந்த அகழியில அன்னம் நம்ம சொல்லுவோம் இல்லையா, நீர் பறவைகள் அதெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கான், அழகா விளையாடிக்கிட்டு இருக்கான். அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே போறாரு. மதில் மேல காவல் காக்குறாங்க, அதையும் பார்க்கிறாராம். சரி, பார்த்துக்கிட்டே வராரு. அரக்கர்கள்லாம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கிறாரு. எல்லாரும் என்னென்னமோ வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க வீட்டுக்குள்ள, எல்லாரும் அமைதியா இருக்காங்க. அந்த இடத்துல இசையினுடைய ஒலி அதிகமாக கேட்கிறது. அவர் பார்த்துக்கிட்டே வராரு. அப்போ ஒரு இடத்துல நிற்கிறாரு. ஏன்னா அந்த இடத்துல காவல் காத்து கொண்டிருக்கிறாளாம் இலங்காதேவி என்கின்ற ஒரு அரக்கி. கொடிய உருவம், பார்த்த உடனே யாரும் அஞ்சு விடுவார்களாம், அப்படிப்பட்ட தோற்றம். அவள் நின்னுகிட்டு இருக்கா. கையில எல்லா விதமான ஆயுதங்களையும் வைத்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய வேலை தான் என்ன இந்த இலங்கை மாநகரத்துல? யாரு உள்ள நுழைஞ்சாலும் அனுமதி இல்லாம அவ சும்மா விட மாட்டா. அவ கேள்வி கேட்டுடுவா, எதிர்த்தாக்கா தாக்குவா. இதுதான் அவளுக்கு இடப்பட்ட வேலை. அந்த இடத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்காளாம். இப்போ அனுமார் உள்ள நுழைய போகிறார். அப்போ பார்த்துட்டாளாம். ஏன்னா காத்து கூட அவளை தாண்டி போக முடியாது, அவ்வளவு கட்டுக்காவல் இலங்கையில. இவளை தாண்டி போக விடுவாளா? அப்போ கூப்பிட்டு கேட்கிறாளாம், யாரடா நீ, எதுக்காக இங்க வந்து நின்னுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அவரா, நாம வந்ததோ ராம கைங்கரியத்துக்காக, இந்த அம்மையாரும் நம்மள விரட்டுறாங்க, அதனால கொஞ்ச நேரம் நின்னாராம். என்ன பண்ணிட முடியும் இந்த அம்மையாரால அப்படின்னு. ஆனா அவ சும்மா இருக்கல. என்ன பண்றா, சண்டைக்கு தயாராகிடுறாங்க. அந்த அம்மா என்ன பண்றாங்க, கையில வச்சுக்கிட்டு இருப்பாங்க இல்லையா சூலம் வாள் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சண்டை போட்டுட்டே இருக்காங்களாம். இவரு பார்த்தாரு. ஏன்னா இப்போ சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நம்மளுடைய வேலை தடைப்பட்டு போயிடும் இல்லையா? அதனால என்ன பண்றாரு, ஓங்கி ஒரு அறை அரைகிறாராம் அந்த அம்மையாருடைய மார் மேல. அவளுக்கா வாய் வழியா ரத்தம் வந்து கீழே விழுந்துடுறாளாம், மயக்கம் வர்றா போல ஆயிடுச்சான். அப்ப ஒரு நினைவு ஞாபகம் வந்தது. என்னன்னா, பிரம்மன் கிட்ட இவ வாங்கின வரம் என்னன்னா இந்த இலங்கை மாநகரை காவல் காக்க வேண்டும் என்று. அப்போ இவ கேட்கிறாளாம் பிரம்மா கிட்ட, ஐயனே, நான் எத்தனை காலம் இந்த இலங்கை மாநகரை பாதுகாப்பதுன்னு கேட்கும் பொழுது அவர் வந்து ஒரு சின்ன சமிஞ்சை சொல்றாரு. என்னன்னா, ஒரு குரங்கு இந்த இலங்கை மாநகர்ல நுழையும், அப்போத்துல இருந்து இந்த இலங்கைக்கு அழிவு நிச்சயம் அப்படின்னு சொல்லிடுறாராம். இப்போ அழிவு ஆரம்பமாயிடுச்சு இல்லையா? அது அவளுக்கு தெள்ள தெளிவா தெரிஞ்சு போயிடுச்சுது. என்ன பண்றா, மண்ணுல விழுந்துட்டா இல்லையா, அடிச்ச அடியில அனுமாரு மெல்ல எழுந்து என்ன பண்றா, கையெழுத்து கும்பிட்டுட்டு ஐயா நீ கிளம்பலாம் ஊருக்குள்ள அப்படின்னு அந்த அம்மா ஒப்புக்கிறாங்க. இப்ப கிரீன் சிக்னல் கொடுத்தாச்சுது. இப்போ உள்ள போயிடுறாரு ஆஞ்சநேய பெருமாள். அவர் என்ன பண்றாரு, ஒரே ஒரு இடத்த கூட விட்டு வைக்கலையாம், எல்லா இடத்துலையும் தேடுறாராம் சீதா பிராட்டிய. எந்த ஒரு மாளிகைக்குள்ளேயும் உள்ள நுழைஞ்சு போய் பார்க்கிறாராம். அப்படி ஒவ்வொரு மாளிகையாக பார்க்கும் பொழுது அவர் என்ன நினைக்கிறாராம், முதல்ல கும்பகர்ணனை பாக்குறாரு. கும்பகர்ணனை பார்த்துட்டு இவருக்கு கோபம் வந்துடுது. ஏன்னா அவன் மாளிகையில தூங்கிக்கிட்டு இருக்கான், பெரிய உருவம். எவன் அவனுக்கு வந்து ஒரு வரம் இருக்கு, என்னன்னா ஆறு மாசம் தொடர்ந்து தூங்குவான், அதுக்கப்புறம் ஆறு மாசம் எழுந்துக்குவான். இது அவன் வாங்கின வரம். இவரு பார்க்கிறார், நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கான் கும்பகர்ணா. இவரா என்ன நினைச்சுடுறாரு அனுமாரு, சரி இவன் ராவணன் போல இருக்கு அப்படின்னு ஒரு கணம் கோபம் அடைஞ்சிடுறாரு. அப்போ கொஞ்சம் உத்து பார்க்கும் பொழுது, ஏன்னா ராவணனுக்கு பத்து தலை இருபது கரங்கள் இருக்கும், ஆனா இவனுக்கு ஒரு தலை தானே இருக்கு, இவன் அரக்கன் தான், ஆனா இவன் ராவணன் கிடையாதுன்னு தள்ளி விட்டுட்டு போயிடுறாரு அமைதியா. அடுத்தது பார்க்கிறாரு. பார்க்கும் பொழுது இந்திரஜித்தை பார்க்கிறாரு. இது ராவணனுடைய பிள்ளை. அவன் படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கான். ஆனா எப்படி இருக்கானா பார்க்கிறதுக்கு, குமரக்கடவுள் மாதிரி அழகா இருக்கானா, முருகர் மாதிரி இருக்கானா. அப்போ ஒரு நினப்பு வருதான் அனுமாருக்கு, என்னன்னா லக்ஷ்மணனும் இந்திரஜித்தும் ரொம்ப நாள் போர் புரியணும் போல சண்டைன்னு வந்துட்டா. ஏன்னா லக்ஷ்மணனுக்கு நிகரானவன் அல்லவா இந்த இந்திரஜித்து, அதையும் பார்த்துடுறாராம். சரி, அடுத்தது பார்க்கிறாரு. ஒரு இடத்துல பார்த்தாக்கா ஒரு அம்மையார் படுத்து உறங்கிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யாருன்னா மண்டோதரி, ராவணனுடைய பட்டத்து ராணி. அவங்கள பார்த்துட்டு ரொம்ப அழகான உருவம் அந்த அம்மையாருக்கு. அவ மயன் மகள், மயனுடைய பெண் அவ. அப்போ அனுமாருக்கு ஒரு கணம் சந்தேகம் வந்து விட்டதாம். என்னன்னா ஒருவேளை இவங்க தான் சீதாதேவியோ அப்படின்னு. ஆனா இவன் மட்டும் சீதாதேவியா இருந்தாக்கா ராமர் அங்க நினைச்சு அழுதுகிட்டு இருக்காரு இல்லையா, அது எவ்வளவு தவறு. ஏன்னா இது ஒரு மாற்றான் நகரம், இங்கே வந்து அரக்கருடைய கட்டுக்காவல்ல ஒரு பெண் படுத்து உறங்கிக்கிட்டு இருக்கான்னு சொன்னா அவள் கண்டிப்பாக கட்டாயமாக சீதா பிராட்டி கிடையாது. இது ஒன்னாச்சுதா. அடுத்தது என்ன பார்க்கிறாருன்னா அவளுடைய தோற்றம் எப்படி இருக்கிறதாம், படுத்து உறங்கி கொண்டிருக்கும் பொழுது அந்த மஞ்சத்துல கட்டில்ல தலையெல்லாம் விரித்த கோலம், வாய் திறந்து இருக்கிறதாம். அப்போ கூடிய சீக்கிரம் இந்த பெண்ணுடைய கணவன் மரணம் எய்துவான் அப்படின்ற ஒரு உண்மை அவருக்கு புலப்பட்டு விட்டது ஆஞ்சநேய பெருமாளுக்கு. என்ன பண்றாரு, சரி இங்க இருந்து கிளம்பிடுறாரு. அடுத்தது வராரு ராவணனுடைய மாளிகைக்குள்ள வந்து பார்க்கிறாரு. படுத்து தூங்கிக்கிட்டு இருக்கான். இவருக்கு வந்தது பாருங்க ஒரு கோபம், இவனை விடலாமா, எவ்வளவு துன்பம் என்னுடைய ராமச்சந்திரமூர்த்திக்கு இவனால, இவனுக்கு எவ்வளவு ஒரு தைரியம் இருக்கணும். இந்த தசரத சக்கரவர்த்தியினுடைய பிள்ளையினுடைய மருமகளை கொண்டு வந்து இங்க வச்சிருக்கான்னு சொன்னா இவனை விடலாமா, இவனை இங்கேயே சாகடிச்சுட்டா என்னன்னு நினைச்சு பார்க்கிறாரா. ஆனா என்ன நினைக்கிறாரு அடுத்த கணம், இது தவறு இல்லையா, ஏன்னா இதை நான் செஞ்சேன்னாக்கா ஸ்ரீராமச்சந்திரமூர்த்திக்கு நான் ஒரு ஊரு விளைவித்தத மாதிரி தானே ஆகிவிடும், அவருக்கு ஒரு கஷ்டம் கொடுத்தா போலே தானே. ஏன்னா அது அவருடைய வீரத்துக்கு இழுக்கல்லவா. அவர் என்ன சொல்லியிருக்காரு, போருல அவனுடைய தலையை நான் சிதறடிப்பேன்னு சொல்லியிருக்காரு. நாம வந்து கொன்னுட்டாக்கா அவருடைய அந்த தவம் வீணாகி போய்விடும் அல்லவா. அதனால அந்த எண்ணத்தையும் அவர் என்ன பண்றாரு, அமைதிப்படுத்திக்கிறாரு.
சரி, இப்போ இவ்வளவு தூரம் தேடியாச்சுது, ஆனா எந்த இடத்துலயும் சீதா பிராட்டியை காணலையே. எல்லா இடமும் இண்டி இடுக்கு விடாம தேடிட்டாரு. எவ்ரி நூக் அண்ட் கார்னர்னு சொல்லுவோம் இல்லையா நாம இங்கிலீஷ்ல, அப்படி எல்லா இடத்துலயும் தேடி பாச்சா பார்த்தாச்சுது. ஆனா எந்த இடத்துலயும் இப்போ சீதா பிராட்டியை காணல. இவருக்கா ரொம்பவும் சோர்வா போயிட்டுது. நாம என்ன பண்ண முடியும் இப்போ? எந்த முகத்தை வச்சுக்கிட்டு நாம திரும்ப போக முடியும் சுக்ரீவன் கிட்ட? பாடுறாராம் பாருங்க கம்பரு. கண்டு வரும் என்று இருக்கும் காகுத்தன், கொண்டு வரும் என்று இருக்கும் கவிக்குலக்கோன், இனி யான் புண்டரிக நயனத்தன் பால் போவேனோ அப்படின்னு சொல்றாராம். என்ன சொல்றாரு? நான் எப்படி திரும்பி போயிட்டு அவர் முகத்துல விழிப்பேன்? அவர் கேட்பார் இல்லையா, நீ போன வேலை என்ன ஆச்சுது, முடிச்சியா அப்படின்னு. நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு ரொம்பவும் சோர்வா போயிட்டதான். அப்போ கழுகுகளோட அரசன் சம்பாதி ஒரு வார்த்தை சொல்லி இருப்பானாம். என்னன்னா, நான் வெகு நிச்சயமாக இந்த இலங்கை மாநகரத்துல சீதா பிராட்டிய பார்த்தேன் அப்படின்ற ஒரு உறுதிமொழியை சொல்லியிருப்பாரு. இப்ப அவருடைய உறுதிமொழியும் பொய்யா போச்சுது இல்லையா? இவ்வளவு தூரம் வந்து கடல் கடந்து நாம ஊரெல்லாம் தேடி பார்த்து எல்லா இடமும் தேடி பார்த்தாச்சுது. ஏன்னா மாட்டு கொட்டகை, குதிரை கொட்டிலு ஒரு இடம் மிச்சம் கிடையாது. எல்லா மனைகளிலும் பார்த்தாச்சுது, எல்லா வீடுகளிலும் எல்லா இல்லங்களிலும் பார்த்தாச்சுது. ஒரு இடத்துல கூட சீதா பிராட்டியானவள் இருப்பதான ஒரு அறிகுறி கூட நமக்கு தென்படவில்லை. அப்ப எவ்வளவு ஒரு கஷ்டமா இருக்க முடியும், எவ்வளவு சோர்வடைந்திருக்க முடியும் அந்த மனம். ஏன்னா இப்ப நம்ம உடம்புல ஒரு கஷ்டம்னா நாம மனசோட சக்தியில தாங்கிக்கலாம். ஆனா இப்போ மனசுலயும் சக்தி இல்லாம போயிட்டது, எவ்வளவு துக்கம். ராமர் கஷ்டப்படுறாரோ இல்லையோ, ஆனா இங்க அனுமார் ரொம்பவும் துக்கப்படுறாராம், சீதா பிராட்டிய காணலே நாம என்ன பண்றது அப்படின்னு. அப்போ நினைச்சுக்கிறாராம், சரி நாம பேசாம இந்த இலங்கைய தீயிட்டு கொளுத்திட்டு நாமளும் உயிர் துறந்துடலாமா, இதுக்கு மேலே நாம இந்த உடம்புல வச்சுக்கிட்டு இருக்கணுமா இந்த உயிரை அப்படின்னு ரொம்பவும் முடிவு பண்ணிட்டு ஒரு கணம் அமைதியா கண்ணை மூடி ராமரை தியானம் பண்றாராம். அப்ப பாருங்க, என்ன இருந்தாலும் எப்படி பார்த்தாலும் அநீதி தோற்கும், நீதி ஜெயிக்கும், தர்மம் வெல்லும் அல்லவா, அறம் தோற்காதல்லவா? இதுதானே நிகழ்ந்தது சுந்தரகாண்டத்திலையும். அப்போ ஒரு இடத்த பார்க்கிறாராம், அது ஒரு சோலை, அது மட்டும் அவருக்கு தெரியுது. அது அசோகவனம் அல்லவா, அங்கேதானே சீதையை அவர் சிறை சிறை வைத்திருக்கிறான் ராவணன். அப்போ அந்த இடத்துல அவரு பார்க்கிறாராம், இந்த ஒரு இடம் மட்டும் நாம மிச்சம் வச்சிருக்கோம், எல்லா இடத்துலயும் தேடி பார்த்தாச்சுது, எந்த இடத்துலயும் சீதா பிராட்டியானவள் காணவில்லை அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாரு. இப்ப இவ்வளவு மனச்சோர்வடைந்தார் அல்லவா, கடல் கடந்து வந்து ஊரையெல்லாம் தேடி மதிலையெல்லாம் தாண்டி கோட்டை அகழியெல்லாம் கடந்து வந்து ஊரெல்லாம் எல்லா இடத்துலயும் தேடி பார்த்துட்டு இப்போ இலங்காதேவியும் அடிச்சு போட்டுட்டு தான் வந்திருக்கார். இவ்வளவும் செஞ்சாச்சுது. இப்போ கடைசி நிமிஷத்துல நாம என்ன நினைச்சோம், இந்திரஜித்தை பார்த்தாச்சுது, அடுத்தது கும்பகர்ணனையும் பார்த்தாச்சுது, விபீஷண மாளிகைக்குள்ள கூட புகுந்து பார்த்தாச்சுது. ஏன்னா விபீஷணனும் இவரும் பார்த்துடுறாராம். அங்க போய் பார்த்துட்டு என்னன்னு நினைக்கிறார் ஆஞ்சநேய பெருமாள், இது நல்லவன் இவர் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துடுறான். ஏன்னா அவனுடைய தோற்றம் அப்படிப்பட்டது. ராவணனுடைய தம்பி தான், ஆனா ஒருத்தன் எப்படி இருக்கான் கும்பகர்ணன் பார்க்கும் பொழுதே தெரிகிறது அவனுடைய அந்த தவறான நோக்கம். ஆனா விபீஷணனை பார்த்து என்ன நினைக்கிறாரு, இவர் நல்லவன் அப்படின்னு அப்பவே முடிவு பண்ணிடுறாரு. மண்டோதரையும் பார்த்தாச்சுது, அங்கேயும் இவள் சீதை கிடையாதுன்னு முடிவு பண்ணியாச்சுது. இப்ப என்ன பண்றாரு, கடைசியாக ஒரே ஒரு சோலையை பார்த்தவுடன் அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை துளிர்த்து விடுகிறது. ஏன்னா எப்படியும் இந்த ஒரு இடம் பாக்கி இருக்கிறது இல்லையா, அங்க எப்படியாச்சும் நாம பார்த்துடலாம் இல்லையா அப்படின்ற ஒரு நல்ல ஒரு எண்ணத்துக்கு வருகிறார் ஆஞ்சநேய பெருமாள். இங்க நாம ஆஞ்சநேய பெருமாளுடைய ஒரு பராக்கிரமத்தை பார்க்க போகிறோம். என்னன்னா இந்த படலம் முடிய போகுது. இப்போ ஊர் தேடு படலம். இதுல பாருங்க, இவர் சின்ன வயசா இருந்தாராம் ஆஞ்சநேய பெருமாள். தொட்டில்ல போட்டிருக்காங்க சிறு குழந்தை. இவரு நிமிர்ந்து பார்க்கிறாரு, வானத்துல சூரியன் பிரகாசமாக தெரிகிறதாம். அதை பார்த்த உடனே என்னன்னு நினைக்கிறாராம் அவரு, இது ஏதோ மாங்கனி போல நாம பறிச்சு சாப்பிட்டுடலாம் அப்படின்னு நினைக்கிறாராம். இவரு காட்டின் மைந்தன் அல்லவா, வாயு புத்திரன் தானே, ரொம்பவும் பலம் அதிகம் தானே. என்ன பண்றாரு, மேல பறந்து அந்த சூரியனை பிடிக்கலாம்னு போறாராம். அப்போ இந்திரன் பார்த்துட்டு என்ன நினைக்கிறான், இது வந்து கொஞ்சம் அதிகப்படியான வேலை தானே, சிறு குழந்தை இப்படி செய்யலாமா அப்படின்னு என்ன பண்றானா, வஜ்ராயுதத்தால தாக்கிடுறான். அதனால அனுமாருடைய முகக்கட்டை, அந்த முகவாய்க்கட்டை கொஞ்சம் நீளமாக இருக்கும், நீண்டிருக்கும். ஆனா சூரியன் என்ன பண்றாரு, எவ்வளவு ஒரு சமயோஜித புத்தி இந்த குழந்தைக்கு, இந்த சின்ன வயசுல என்ன நினைச்சிருக்கு, நம்மள மாங்கனின்னு நினைச்சது இல்லையா? அதனால என்ன சொல்றாராம், ஒரு ஆப்ஷன், நான் உனக்கு குருவா இருக்கிறேன், நான் உனக்கு சகல கலைகளையும் கற்றுக் கொடுக்கிறேன் அப்படின்னு ஒரு ஆசீர்வாதம் பண்ணி கொடுக்கிறாராம். அப்போ என்ன சொல்றாராம் ஆஞ்சநேய பெருமாள், சரி நான் உங்ககிட்ட எல்லா கலைகளையும் கற்றுக்கொள்கிறேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, சூரியன் பின்னாடியே போயிட்டு கத்துக்கிறாராம். அவரா என்ன பண்றாரு, ஏழு குதிரைகள் பூட்டிய தேருல அற்புதமாக பவனி வரக்கூடியவர் சூரிய பகவான். அதனால சூரியன் இவருக்கு குருவாக விளங்குகிறார். இது ஒரு சிறப்பு ஆஞ்சநேய பெருமாளுக்கு. இன்னொரு கதையும் நாம பார்க்கலாம், அது அடுத்த அத்தியாயத்துல நாம என்னன்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ ஊர்தேடு படலம் முடிந்து விட்டது. நாம அனுமாரோட பிரயாணம் செய்யலாம். அடுத்த பதிவிலே சந்திக்கலாம் சுந்தரகாண்டத்திலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.